மிதனராசினியர்களுக்கு இந்த மாதம் எப்படி நம்ம இந்த பார்க்க இருக்கு ராசி அதிபதி புதன் மூணாம் இடத்துல சுக்கரனோட சேர்ந்து அதாவது சிம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் கடக ராசியில் இருக்காரு ராசிக்கு நாலாம் இடத்துல கேது கன்னீராசியில இருக்காங்க ஒன்போதாம் இடமான பாக்கி ஸ்தானத்துல சனி பக்ரன் நிலையில் கும்ப ராசில செஞ்சரிச்சிருக்காங்க பத்தாம் இடத்துல கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் சொல்லுவாங்க அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு மீன ராசியில் இருக்காங்க பன்னெண்டாம் இடமான வெறைய ஸ்தானத்துல செவ்வாய் குரு ரிஷபராசியில இருக்காங்க இதுதான் ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி கொண்டான கிரகநிலைகள் ஆகஸ்ட் மாதம் வந்து பாருங்க பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியில புதன் வக்ரமாயி உங்களுக்கு கடகராசிக்கு வந்துருவாரு இருபத்தி நாலாம் தேதி சுக்கரனோட பயிற்சி நடக்கும் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சுக்கரனோட மாற்றம் செவ்வாயோட மாற்றம் புதன் வக்ரமாய் வர போறாரு எப்படி இருக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவா பாத்திரலாம் உங்க ராசி அதிபதி மூணாம் இடத்துல இருக்காருங்க சுக்கரனோட இருக்காருங்க சரிங்களா சுக்கரனோட இருக்காரு ஆரம்ப பகுதி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா போகும் சரிங்களா எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்க கடுமையா முயற்சி பண்ணுவீங்க ஒரு சில பேர்ல வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்கு வேலைக்காக முயற்சி பண்ணுவீங்க வேலை கிடைச்சிரும் ஒரு சில பேர் எல்லாம் பாருங்க சொந்த தொழில் வந்து டெவலப் பண்றதுக்காக முயற்சி பண்ணுறீங்க அதுவும் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் திருமண வாய்ப்பு அந்த நல்ல உங்களை வரன் உங்களுக்கு தேடி வரும் இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான் சரிங்களா நல்ல விஷயங்களும் சுற்றி நடக்கப் போகுது இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த மாதிரி இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் பக்ரமாயி உங்களுக்கு கடகரசி வந்துடுவார் அதனால சின்ன சின்ன பாதிப்பு வருங்க உடல் ஆரத்தில் சின்ன சின்ன பாதிப்பு வரும் நீங்கள் ஒன்று நினைப்பீங்க நடக்கிறது வேற மாதிரி போகும் சரிங்களா அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா ச சனி வகர நிலையில் இருக்காரு அது உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது ஆனால் புதன் வக்கரமாகிறது ராசிநாதன் வக்கரமாகிறது மனக்குழப்பத்தை கொடுக்கும் சரிங்களா நம்ம இது பண்ணலாமா அது பண்ணலாமா அங்கே போகலாமா இங்கே போகலாமா நம்ம பண்ணிட்டு இருக்கிறதுலாம் கரெக்டாக தப்பான்னு உங்களுக்கே தெரியாது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது குழப்பம் குழப்பம் வந்து வந்து போகும் சரிங்களா ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது பயப்படாதீங்க சரிங்களா ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கெட்டு போகல பாதிப்படையில வக்கரமா இருக்கிறதுனால சின்ன சின்ன மனக்குழப்பம் சின்ன சின்ன உடல் உபாதைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு போகும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது பயப்படவே பயப்பட வேண்டாம் ஒரு ராசிக்கு வந்து பாருங்க நாலாம் இடத்துல கேது இருக்கார் நாலாம் இடத்துல கேது கன்னீராசியில் இருக்காங்க குருவோட பார்வையில் இருக்கார் வீடு வாங்கலாமான்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு ஆசை இருக்குது ஆனால் எல்லாத்துக்கும் தான் பார்த்தீங்கன்னா அமை கிடையாது எல்லாத்துக்கும் அமைஞ்சிடாது அதுக்குன்னு உண்டான காலம் நேரம் வரணும் ஆனால் இந்த காலக்கட்டங்களில் பாருங்கள் நாலா படத்தில் கேந்து இருந்து குருவோட பார்வை விழுகிறதுனால வீடு வாங்கக்கூடிய அந்த முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக வெற்றி தான் அந்த மாதிரி ஒரு சில பேர் ஃபிளாட் வாங்கி போட்டுருவீங்க இடத்த வாங்கி போட்டுருவீங்க ஒரு சில பேர் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க ஒரு சில பேரில் பாருங்கள் வாகன யோகம் அந்த வாகனத்தை மாற்றணும் புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு வாகனம் வாகன வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது அம்மாவோட உடல் ஆரோக்கியம் ஏன்னா நாளில் கேது இருந்தாலே அம்மாவுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும் அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வரும் அம்மாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் கூட இருந்திருக்கலாம் அது எல்லாமே நிவர்த்தி நிவர்த்தியாக போகுது இந்த மாதம் சரிங்களா ஏன்னா குருவோட பார்வை நாலாம் மேலே விழுகிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களும் சோம்பேறித்தனமாக இருந்தவங்க அந்த படிப்பு தடையாக இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லாயிருக்குங்க இந்த மாதம் சரிங்களா சனி ஒன்பதாம் இடத்துல வக்கரமா இருக்காரு அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணுங்க வெளிநாட்டு பிரயணம் தூரப் பயணம் இதெல்லாம் போக முடியாம இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் உங்களுக்கு அமைஞ்சிடும் இதெல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் ஏன்னா பன்னெண்டுல வந்து குரு இருக்கார் வெளிநாட்டு போகிறது வெளிநாட்டு பயணம் அதே மாதிரி பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கு விசா கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும் சரிங்களா ஒன்போதாம் இடத்துல அதிர்ஷ்டஸ்தானத்துல சனி வக்கரமா இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்பாவோட உடல் ஆரத்துக்கு மட்டும் சின்ன சின்ன பாதிப்பு கொடுக்கும் ஆனால் தூர பிரயாணம் நான் போக முடியலைங்க சார் தூரம் அங்கே பிறந்தூர்லேருந்து வெளியூர் போக முடியல தூரமாக போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றோம் வேலைக்கு ட்ரை பண்ணுறோம் ஆனால் எதுவும் தடங்களா போயிட்டு இருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல காலம் நல்ல நேரம் உங்களுக்கு வெளிநாடு போக முடியும் வெளி மாநிலம் போக முடியும் நீங்கள் படிக்கிறக்காகவோ வெளி போகலாம் வெளி மாநிலம் போகலாம் இல்லை வேலை விஷயமா தொழில் விஷயமா நீங்கள் போகலாம் தடங்கள் வராது இந்த மாதம் சரிங்களா ஆனால் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் யோசிச்சு முடிவெடுங்க இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சரிங்களா இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சின்ன சின்ன மனக்குழப்பம் வரும் சரிங்களா சின்ன சின்ன உடல் உபாதிகள் வரும் கவனமா இருங்க பொறுமையா இருங்க பொறுமையா இருந்து காரியத்தை சாதிங்க சரிங்களா அவசரப்பட்டு முடிவெடுத்துட வேண்டாம் பத்தாம் இடத்துல ராகு இருக்கார் பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்புங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம் உங்களுக்கு வளர்ச்சி இல்லைங்க சார் கடன் அதிகமா போயிட்டு இருக்கு நாங்கள் என்ன பண்ணுறேனே தெரியல அடுத்தவங்களும் முன்னேறிகிட்டு போகிறாங்க எங்கேனாலும் முன்னேற முடியல நாங்கள் எவ்வளோ உழைப்பு போடுறோம் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம் உங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்குது ஆனால் முன்னேற முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம் உங்களோட வள உங்க சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க சரிங்களா இந்த மாதம் நல்லா இருக்குங்க ஏன்னா பத்தில் ராகு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான் அவர் குருவாக செயல்பட்டுருவார் குருவாக செயல்படுறதுனால நல்ல முன்னேற்றம் நல்ல வளர்ச்சி இருக்கும் சொந்த தொழிலுக்காக முதலீடு போடுறது ஒரு வீடு வாகனம் வாங்குறக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மா அதுக்குண்டான மாதம் தான் இந்த மாதம் சரிங்களா நல்ல மாதம் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கார் செவ்வாய் அங்கே இருக்கார் குருமங்கல யோகம்னு சொல்லுவாங்க குருமங்கல யோகம் சொல்லுவாங்க அதுவும் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குதுங்க வெளிநாடு போகிறக்காக செலவு பண்ணலாம் இல்லை வீடு ஆல்ட்ரேஷனுக்கு பண்ணுறக்காக செலவு பண்ணலாம் வாகனம் வாங்குறக்காக செலவு பண்ணலாம் இடத்த வாங்கி போடுறக்காக செலவு பண்ணலாம் ஏதோ சுப விஷயங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது இதெல்லாம் உங்களுக்கு சுபவிரயங்கள் தான் இதுக்கு அதுக்கு தகுந்த மாதம் நல்ல ஒரு மாதம் தான் இந்த மாதம் சரிங்களா திருமணத்துக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணுறீங்க வரன் அமையல முயற்சி பண்ணுங்கள் நல்ல வரேன்னு இந்த மாதம் உங்களுக்கு தெரிய வந்துடும் சரிங்களா ஒரு ராசிக்கு செவ்வாய் வந்துடுவார் எப்போ வருவார் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் உங்க ஜென்ம ராசிக்கு வருவார் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காதீங்க ஒரு சில பேரத்தில் கோவப்படுறது பிடிவாத பிடிவாத குணம்லாம் வந்துடும் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமே கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமில்ல சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்துட்டு போகும் அவசரப்பட்டு முடிவெடுப்பீங்க எடுப்பீங்க கோவப்படுவீங்க நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் கவனமா இருங்க சரிங்களா அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்க வேண்டாம் பொறுமையாக இருந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிச்சுக்கோங்க சரிங்களா உங்களுக்கு ஒரு சில பேருக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாயிருங்க எல்லாத்துக்கும் கிடையாது ஒரு சில பேருக்கு அமைஞ்சிடும் ஏன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு உபஜயஸ்தானத்துக்கு சூரியன் சொந்த வீட்டுக்கு வந்துறார் இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு அதனால் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது ஒரு சில பேருக்கு அமைஞ்சிடும் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிடும் சுக்கரன் வந்து நாலாம் இடத்துக்கு இருபத்தி நாலாம் தேதி நாலாம் இடத்துக்கு நீச்சமானாலும் ஒரு குருவோட பறவையில் இருக்கார் இதெல்லாமே வாகன யோகம் இதெல்லாமே உங்களுக்கு வாகனம் வீடு வாங்குறது நிலை வாங்குறது வாகனம் வாங்குறது இது கொண்டா நல்ல ஒரு மாதம் தான் சரிங்களா பெருசாக எந்த ஒரு கிரகமும் கெட்டு போகலிங்க சரிங்களா அதனால பாதிப்பு பெருசாக இருக்காது சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் இந்த குழப்பம் தடுமாற்றத்தை மீறி ஒரு முன்னேற்றமான ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி போகக்கூடிய நல்ல ஒரு மாதம் தான் சரிங்களா சின்ன சின்ன குழப்பமா குழப்பம் வருங்க நம்ம இது பண்ணலாமா அது பண்ணலாம்னு சின்ன சின்ன குழப்பங்கள் வரும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது பயப்படவே பயப்படாதீங்க சரிங்களா உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க அதுதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா வருட கிரகங்கள் எல்லாம் பாருங்க உங்களுக்கு சனி வக்ரமாயித்தோம் நல்ல ஒரு அமைப்புல இருக்காங்க ராகு நல்லா இருக்காரு கேது குருவோட பார்வையில் இப்ப கோச்சார அமைப்புல குரு அந்த குரு நல்லா இருக்காரு கேது உங்களுக்கு நல்லா இருக்காங்க ராகு நல்லா இருக்காரு சனி வக்ரமாயி இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் இப்போ குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு அவர் வந்து எங்க பாக்குறாரு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பாக்குறாரு அப்ப வெளிநாடு போலாம் மாநிலம் போகலாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு தடங்களே வராது இந்த மாதம் சரிங்களா பிறந்த ஒரு விட்டு வெளியூர் வெளிநாடு போறது வெளிநாடு போய் செட்டில் ஆகும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் நல்ல மாதம் தான் வெளிநாட்டு பயணம் இந்த பயணங்கள்ல எந்த ஒரு தடங்கள் வராது நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுன்னா இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருங்க யாரையும் நம்பாதீங்க குழப்பம் ஏற்படும் சரிங்களா முன்னாடியே சொன்ன மாதிரி குழப்பம் வரும் குழப்பம் வந்து அதுக்கப்புறம் தெளிவாகுவீங்க அதனால் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த பிடிவாதப்படுறது கோவப்படுறது ஆக்ரோஷப்படுறது இதெல்லாமே வரும் மிதனராசினியர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏன்னா மிதன ராசினாலே பார்த்தீங்கன்னா புத்திசாலி கொண்டான ராசினா மிதனராசி நல்ல புத்திக்குரிமையிடுவார்கள் மிதனராசி ஒருத்தர் பார்த்தாலே சொல்லிடுவீங்க இவங்க இப்படிதான் இவங்களோட கேரக்டர் இப்படிதான் கணிக்கக்கூடிய நல்ல ஒரு ராசி கணிச்சிருவீங்க ஒருத்தர் பார்த்தாலே கணிச்சிருவீங்க உங்க இப்படிதான் கணிச்சிருவீங்க படிக்காம இருக்கவங்க கூட படிக்காத மேதைன்னு சொல்றாங்கல்ல அந்த மாதிரி ஒரு ராசி தான் இங்கே ராசி நல்ல புத்தி கூர்வை தெளிவான ஒரு சிந்தனை அறிவு நல்ல அறிவாற்றல் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் ஜாஸ்தியாக இருக்கும் நண்பர்களோட பழகணும்னு நினைப்பீங்க எப்பவுமே தனிச்சு செயல் பண்ண மாட்டீங்க அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ராசி தான் இருந்தாலும் இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் மக்கரமாகறதுனால குழப்பங்கள் வந்து வந்து போகும் கொஞ்சம் கவனமா இருங்க சரிங்களா பெரிய பாதிப்பு வராது பயப்பட வேண்டாம் உங்க ஜாதகத்துல நல்ல தசாபத்தி போயிட்டு இருக்கா கெட்ட தசாபத்தி போயிட்டு இருக்கா உங்க வயசு என்ன நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க ஒன்றா வந்து பாத்தீங்கன்னா நீங்க மிருசரிசி நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இல்லை புனர்போச நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரத்துல தான் இருப்பீங்க என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க உங்க வயசு என்ன உங்க வயசு என்ன அதுதாங்க ரொம்ப முக்கியம் உங்க ஏஜ் என்ன என்ன வயசில் இருக்கீங்க என்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க இப்ப நல்லது அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா கெட்டது அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா என்ன கருமால பிறந்திருக்கீங்க நல்ல கருமால பிறந்திருக்கீங்களா கெட்ட கருமால பிறந்திருக்கீங்களா கருமான்னு சொல்லுவாங்க சஞ்சீத கர்மம் பிராப்த கர்மம் கிரியமான கருமம் யாரா இருந்தாலும் அனுபவிச்சே ஆகணும் கர்மாலுறது யாரும் தப்பிக்க முடியாது நல்லாது கெட்டது அனுபவிச்சே ஆகணும் இனிமே நம்ம லைஃப்ல என்னென்னலாம் நடக்கும் நல்லதா கெட்டதா இல்லை பாருங்க அதை பார்த்தா தான் துல்லியமா சொல்ல முடியும் கோச்சார கோச்சாரப்பலங்கிறது நம்ம சந்திரன் வச்சு பார்க்கணும் லட்சக்கணக்கில் இருப்பாங்க லட்சக்கணக்கில் கொடிக்கணக்கில் இருக்கலாம் மிதன ரசனியர்கள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்கும் ஒரு சில அனுபவங்கள் கிடைக்கும் வயசுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் சரிங்களா இப்போ உங்க ஜாதத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி தான் ஒரு தனி மனிதனுடைய ஜாத நடக்கக்கூடிய இந்த தசாபுத்தி தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை தீர்மானிக்கும் சரிங்களா அதுப்படிதான் உங்களோட லைஃப் போகும் விதி போயிட்டு இருக்கும் உங்க ஜாதத்துல என்ன புத்தி போகுது நீங்க என்னென்னலாம் உங்களுக்கு நடக்க போகுது இது எல்லாமே பாருங்க செக் பண்ணிக்கோங்க அதை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும் சரிங்களா உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சௌதர தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேருவோம் நன்றி வணக்கம்